அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க.
பழங்குடி சமூகத்தை சேர்ந்த மாணவி ராஜேஸ்வரிக்கு vijay கொடுத்த ஊக்கத்தொகை ஒரு விரிவான அலசல். thalapathivijay அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழா மூலம் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டும் விருது வழங்கும் விழாவானது மூன்று கட்டங்களாக சென்னை மாமல்லபுரத்தில் வைத்து நடைபெற்றது. அதன் நான்காம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட விருது வழங்கும் விழாவானது மாமல்லபுரத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. இன்றைய தினம் நடைபெற்ற கல்வி விருது வழங்கும் விழாவில் பழங்குடி சமூகத்தை சேர்ந்த மாணவி ராஜேஸ்வரிக்கு thalapathivijay அவர்கள் ஊக்கத்தொகை வழங்கி ஊக்குவித்துள்ளார். பழங்குடி மாணவியான ராஜேஸ்வரி அவர்கள் ஜேஇஇ தேர்வில் அகில இந்திய அளவில் நானூற்றி பதினேழாவது இடத்தை பெற்று சென்னை ஐஐடியில் உயர்கல்வி பெற தகுதி பெற்று சாதனை படைத்துள்ளார். அவரது சாதனையை பாராட்டும் வகையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் ரெண்டு லட்சம் ரூபாயை ஊக்கத்தொகையாக வழங்கியுள்ளார். இத்தனை வருடம் மின்விளக்கு கூட இல்லாமல் படித்து முன்னேறியுள்ளார் அந்த மாணவி. அவர் எதிர்காலத்தில் சயின்டிஸ்ட் ஆவதையே தனது குறிக்கோளாக வைத்துள்ளார். thalapathivijay அவர்களும் உங்க ஆசைப்படி நீங்க நிச்சயம் சயின்டிஸ்ட் ஆவீர்கள் என்று வாழ்த்தியுள்ளார்.
பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில்.
ராஜேஸ்வரியோட வாழ்க்கையை நம் மாணவ செல்வங்கள் அனைவரும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தையின் பெரும் கனவை தனது மனதில் வைத்து இன்று பெரும் பலத்துடன் ஐஐடி அடைந்திருக்கும் மாணவி ராஜேஸ்வரி நாளை அவர் நினைக்கும் இஸ்ரோ விஞ்ஞானியாக மாறுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மின்சாரம் இல்லாத வீட்டில் விளக்கின் ஒளியில் லட்சிய வழியை அடைந்த மாணவி கல்வி என்னும் ஒளியில் நம் முன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட மாணவிக்கு thalapathivijay அவர்கள் நல்ல ஒரு ஒளியை காட்டியுள்ளார். கண்டிப்பாக thalapathivijay அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதுபோல் பல மாணவ மாணவிகள் ஒரு நல்ல தலைவனை தேடிக்கொண்டிருக்கின்றனர். அந்த நல்ல தலைவனாக vijay கிடைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் thalapathivijay அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும்.
நல்ல இன்ஸ்டியூட்டுக்கு போயிட்டு வாட்டிக்கு ஒரு பெரிய.